என்னடி?
அம்மா இங்கே பாரும்மா கன்னத்தில் பாரும்மா ஒரே அஹ், இந்த கட்டி கட்டியாக வருதும்மா.
என்னடி? சூடு ஓவராயிடுச்சு. ர- எண்ணெய் தேய்ச்சி குளித்தா குளுமையாக ஒரு கால் அவர் ஊறின பிறகு குளித்தாக்கா நல்லாயிருக்கும்.
அதான்.
அந்த சூடு எண்ணெய் தேய்ச்சி.
என்ன தேய்ச்சியா? நாங்கள் தான் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் குளிக்கிறோம். தீபாவளி வந்தால் தான் எண்ணெய் தேய்ச்சி க- தலை குளிப்போம்.
அப்பா, வாரத்தில் ஒரு நாளைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாதா? ஆ, வாரத்தில் ஒரு நாளைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாதா? ஈட்டு குறையும் இல்லை. உஷ்ணமான சூடு ஆகிடுது தான் மூஞ்சி பொங்குறது, தலை பொங்குறது, தலை அரிப்பு கொடுக்கறது, இதுதான் வேலை. ஆ?
அப்படிதாம்மா இருக்குது. உடம்பே ஒரே எரிச்சலாக இருக்குது.
அதான் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணுன்றேன்.
யூரின் போனாலும் எரிச்சலாக இருக்குது.
ஆ.
உடம்பே சூடாக இருக்குது.
அதுதான் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணுன்றது. நல்லா தேய்ச்சி கால் அவர் பொறுத்து குளிச்சினாக்கா உடம்பு நல்லா கல கல கலகலன்னு இருக்கும்.
ம் ம்
அந்த சூடு குறையும், ஈட்டு குறையும். ஆ
அப்போல்லாம் நீ எண்ணெய் கட்டுவிய, எப்படி எண்ணெய் கட்டுவ?
கண்ணில் எண்ணெய் ஊற்றி இப்படி இப்படி இறக்கி அப்படி தேய்ச்சி காதில் எண்ணெய் விட்டு, இந்த காதில் எண்ணெய் விட்டு, உடம்பெல்லாம் எண்ணெய் தடவி எண்ணெய் உருவி விட்டு அப்படியெல்லாம் பார்க்க வச்சு தான் இன்றைக்கி மூஞ்சியில் கிருமி போடுறது, அது போடுறது, இது போடுறது, குறுப்பு சூடு கட்டிங்க வர்றது, இதெல்லாம் தேவையா?
ம் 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 ஏ ஏ மூஞ்சில என்னம்மா கிரீம் போட்டேன்?
என்ன ஆ
சும்மா இப்படி ஸ் போடுறது சன்ஸ்கிரீம்மா.
அது கூட தான் எதுக்கு போடணும்?
பவுட்ரு அடிக்கிறதுக்கு பதில் அந்த சன்னு கிரீம் போடுறேம்மா.
ம் அதான் ஏழைய சொல்கிறது ஈன ஜாதிக்கு ஏற்காது, புரியுதா? அ, நீயும் பசங்களையும் குளிப்பாட்டுறதில்ல, நீயும் குளிக்கிறதில்ல. ஆ, பசங்களையும் குளிப்பாட்டுறதில்ல, நீயும் குளிக்கிறதில்ல. இது வராத என்ன பண்ணும்? என்னடி பண்ணும்?
கசினி அவ்வா அந்த எண்ணெய் ரெண்டு லிட்டர் வச்சிருக்குது, அது எடுத்துன்னு வா.
ம்
போய் இப்பயே எடுத்துன்னு வரமா?
ஆ, எடுத்துட்டு வடிச்சிடலாம்
எடுத்துன்னு வா, எடுத்துன்னு வா. நல்லா குளிர எண்ணெய் தேய்ச்சி குளித்தா என்னடி என்னடி வருது? ஆ? ஒரு என்ன
எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது பிரச்சனை இல்லைம்மா.
ஆ.
நம்ம போனோமா காசினி அங்கே இருக்கு பாரும்மா.
இருக்குமா இருக்குமா.
ஆ.
அவ ரெண்டு லிட்டர் கேன்ல வச்சிருக்குமே எண்ணெய், தேங்காய் எண்ணெய், அது சின்ன பாட்டில் இல்லை இப்போ போகிறோமா குளிக்கிறதுக்கு
அந்த ஆ
இதாம்மா
போகிறோமா அது கிடையாதும்மா, பெருசுமா.
ம் பெரிய பாட்டில் அது இருக்குதே.
ஆ
ஆ ஆ
சரி சரி
போகிறோம் குளிக்கிறதுக்கு போகிறோம் சோப்பை போட்டோமா, ஷாம்பை போட்டோமா, குளிச்சோமா, வந்தோமான்னு இருக்கிறோம்.
ம் அப்படி இருந்தாக்கா எப்படி ஈட்டு குறையும்? எப்படி குறையும்? ஆ
வந்துருச்சு.
ம் அங்கே பாரு.
எவ்வளோ எண்ணெய் ஊற்றி தேய்க்கலாம்?
இது ஃபுல்லாக எண்ணெய் எடுத்துன்னு வந்தியே.
ம் ஆ.
இப்படி காட்டு.
ஆ.
இது ஃபுல்லாக எண்ணெய் எடுத்துன்னு வந்தியே எங்கே காணோம்? இதெல்லாம் இது வரைக்கும் நீ போட்டு குளிச்சியா?
இது வரையும் நான் போட்டு குளித்தேன்.
ஆ.
என்ன?
போதுமா எண்ணெய்?
போகிறோம் போகிறோம்.
ஆனால் உஷாருமா நீ.
ஆ.
எண்ணெய் தேய்ச்சி குளிச்சே நீ உடம்பு பாதுகாத்து வச்சுன்னுக்கிற.
உங்களை மாரி சீப்பார்த்து கிடக்கணும், சீப்பார்த்து கிடக்கணும். ஆ பிள்ளைங்களுக்கும் எண்ணெய் தேய்ச்சி நல்லா மனசார குளிக்க குளிக்க வைக்கிறதில்ல. நீ எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதில்ல. எதுக்குடி எண்ணெய்?
இதுக்குன்னே அரைச்சி எடுத்துன்னு வந்தியா தேங்காய்?
ம் பின்ன என்ன?
ஆ
ஆ ரெண்டு வருஷத்து தேங்காய் பத்திரமா வச்சுருந்து அரைச்சி எடுத்துன்னு வந்தேன்.
நீ குளிக்கிறதுக்கா? எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கா?
ஆமாம், உங்களை மாதிரியா இருக்கணும்? வருஷத்துக்கு ஒரு நாள் தேய்ச்சி குளிக்கணும். ஆ
சரி இந்த மாரி சூடாகும்னு எனக்கு என்ன தெரியும்?
எந்த மாரி சூடாகணும்?
உடம்பே சூடாகும்னு எனக்கு என்ன தெரியும்? இப்போதான் தெரியுது.
வீட்லேயும் அனல், ஏசி, ஃபேன் காற்று, அனல் வெளியே போனாலும் அனல்.
ம் ஆ.
என்னடி ஜென்மம், என்ன ஜென்மம்? எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்ல. ஆ
இதுக்கப்புறம் குளிக்கிறேம்மா.
எப்போ குளிக்கிற?
நாளைக்கு குளிக்கிறேன் எண்ணெய் தேய்ச்சி ஆ
நாளைக்கா? நாளைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிப்பியா?
குளிக்கிறேம்மா.
நல்லா தளர எண்ணெய் தேய்ச்சி இந்த காதுல கீதுல எல்லாம் இது எண்ணெய் தேய்ச்சி நல்லா குளிச்சு நல்லா குளுமையாக குளுமையாக இருக்கும் எண்ணெய் உடம்புக்கு.
ஆ. சரி நாளைக்கு எண்ணெய் கட்டி மட்டும் விட்ரு.
ஆ
கண்ணில் கண்ணில் எண்ணெய் கட்டி விட்ரு.
கண்ணில் எண்ணெய் எண்ணெய் கட்டி விடவா?
ஆ ஆ கண்ணில் இருக்க அழுக்கெல்லாம் வரும்ல.
ஆ ஆமாம்.
கண்ணெல்லாம் பயங்கரமாக எரியுது.
எனக்கு கூட தான் யார் எண்ணெய் கட்டுவா? யார் எண்ணெய் கட்டுவா?
உன் கண்ணுக்கு எண்ணெய் கட்டுறதா இருந்தால் முக்கால் டம்ளர் எண்ணெய் ஆகுமே.
முக்கால் டம்ளரா? ஒரு டம்ளர் கூட ஆகும்.
ம் சரி நாளைக்கு நான் பண்ணுறேன். எனக்கு நீ பண்ணு, உனக்கு நான் பண்ணுறேன். சரியா?
வாரம் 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 எண்ணெய் தேய்ச்சி குளிடி. எண்ணெய் இல்லை, கடவுள் புண்ணியத்தில் எண்ணெய் இல்லை.
என்ன இருக்குது சரிம்மா.
எண்ணெய் இருக்குதுடி. ஏய் நல்லா தேய்ச்சி குளிச்சு குளிடி, நல்லா குளுமையாக இருக்கும் உடம்பு.
சரி சரி குளிக்கிறேன்.
ம் எங்கே ஏழைய சொல்கிறது ஈன ஜாதிக்கு ஏற்குமா?
சரியா? அம்மா குளிக்கிறேம்மா.
ஏற்குமா?
ஆ ஏற்கம்மா ஏற்கம்மா ஏற்கம்மான்னு கையை ஆட்டின்னு கிடப்பேன்.
ஏற்குமா? ம் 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 நான் சொல்கிறேன்ல.
நாளைக்கு குளிக்கிறேன் விடு. செய்கிறேன்.
பசங்களுக்கும் குளிர தண்ணி எண்ணெய் வைக்கணும்.
நாளைக்கு செய்கிறேன் நாளைக்கு செய்கிறேன்.
பசங்களுக்கும் குளிர தண்ணி எண்ணெய் வைக்கணும். அதுங்க சீர் பண்ணணும். அதுவும் சீர் பண்ணுறதில்ல, நீயும் சீர் பண்ணுறதில்ல ஆ காரி மூஞ்சின்னு சீப்பாக நானுக்குன்னு கிடக்க வேண்டியது தான்.
சரிண்ணே நானுக்குன்னு பேனுக்குன்னு கிடக்க வேண்டியதுதானா?
ம் ம் ஆமாம்.
சரிதான். நாளைக்கு நாளைக்கு எண்ணெய் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலன்னா கேளு, சரியா?
என்ன என்னதான் ஜென்மமா? நல்லா நல்லா மண்டையில் எண்ணெய் தேய்ச்சி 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 நல்லா ச- நல்லா டப்பு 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 டப்புன்னு தேய்ச்சாக்க தானே.
நாளைக்கு செய்கிறேன் கம்முனு இரு.
ம் நாளைக்கு செய்கிறியா ஆ.
ம் செய்கிறேம்மா.